வணக்கம் நேயர்களே, வணக்கம் என்ன தருமை விவசாயிகளே. இன்னைக்கு மீண்டும் சந்திப்போம் சேனலில் வந்து இந்த Sonalika DI 47 RX SIKANDER HDM மாடல் வண்டி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த வண்டி மட்டும்தான் கொடுத்துறேன்னு விவசாயி விலை சொல்லியிருக்காருங்க. அதைய முழு விவரத்தை பத்தா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். மீண்டும் சந்திப்போம் சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் விவசாயிகள் அனைவருமே மறக்காம மீண்டும் சந்திப்போம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மீண்டும் சந்திப்போம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு கூடிய இந்த Sonalika DI 47 RX HDM SIKANDER மாடல் வண்டி பார்த்தீங்கன்னா மாடல் ஆஃப் the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2023 மாடலுங்க. ஒரே ஒரு ஓனரில் இருக்கக்கூடிய மிகவுமே குறைந்த மணி நேரம் உபயோகப்படுத்திய டிராக்டருங்க. அவர் மீட்டரை பின்னால் தெளிவாக தெரியுமா ரிவ்யூ பண்ணியிருக்கேன் பார்த்துக்குங்க. இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய இடம், எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லா தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜ்லையும் கொடுத்துக்கிறேங்க. மறக்காமல் இரண்டையும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த சோனாலிகா RX டிராக்டரினுடைய சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு பார்க்கும்போது 50 HP power கொண்ட வண்டிங்க. பவர் ஸ்டேரிங் ஆயில் பிரேக் ஆப்ஷனில் இருக்கக்கூடிய வண்டிங்க. டூயல் கிளச் ஆப்ஷனும் இந்த வண்டியில் வந்துடுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா பக்கவான ஜென்யூனிட்டி கண்டிஷனில் இருக்குதுங்க. ஷோரூம் கண்டிஷன் வண்டிங்க. இந்த வண்டியை நேரில் பார்ப்பதற்கு முன்னாடி முழு தகவலையும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கிறதுக்கு ஃபுல் வீடியோவும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னாவே நேரில் பார்ப்பதற்கு முன்னாடியே முழு தகவலையும் தெளிவாக தெரிஞ்சுட்டு இந்த டிராக்டரை வாங்கி உபயோகப்படுத்திக்க முடியுங்க. இந்த டிராக்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவைப்படும் விவசாயிகள் நேரில் பார்க்க வேண்டிய அவசியம் கூட கிடையாதுங்க. இது போன்ற டிராக்டர் மற்றும் டிராக்டர் சார்ந்த விவசாய உபகரணங்கள் எதுவாக இருந்தாலும் வாங்கறக்கும் விற்கிறக்கும் நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்க. நம்ம சேனலுடைய தொடர்பு எண் வந்து சேனல் எபோட்டில் இருக்குதுங்க. தொடர்பு கொள்ளுங்க. உங்கள் வண்டியை வாங்கறக்கும் விற்கிறக்கும் முழு உதவி பண்ணி கொடுத்துடலாங்க. பேக் டயர் பார்த்தீங்கன்னா 14 சைஸ் டயருங்க. கமலந்த டயர் ஃபுல் டயருங்க. ஃப்ரண்ட் டயரு கமலந்த டயர் ஃபுல் டயர் பட்டனோட இருக்குதுங்க. மிக குறைந்த மணி நேரம் உபயோகப்படுத்துனால ஃப்ரண்ட் அண்ட் பேக் எல்லாமே ஒரிஜினல் பெயிண்ட்டுங்க. அவர் மீட்டர் தெளிவாக வியூ பண்ணியிருக்க பார்த்துக்குங்க. 324 மணி நேரம் மட்டும்தான் உபயோகப்படுத்திக்கிறாங்க. ஒரிஜினலான ரன்னிங் ஹவர்ஸ் இந்த வண்டி இவ்வளோ தான் ஓடிக்குதுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா பக்காவான ஜென்யூனிட்டியான கண்டிஷனில் ஷோரூம் கண்டிஷனில் இருக்குதுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா நல்ல பர்ஃபார்மன்ஸ் தரக்கூடிய வண்டிங்க. பிடிஏ வந்து 5 பார்ட்டி அப்படின்னு இங்கூடிய பிடிஏ பவர் கொண்ட வண்டிங்க. இந்த வண்டி கொண்டு 42 கத்தி ரோட்டாவேட்டர், 5 கொத்து 9 கொத்து டெய்லர், பேலர் எல்லாமே இந்த வண்டி கொண்டு சிறப்பாக பணிகள் செய்ய முடியுங்க. நல்ல அதிக இழுவைத்திறன், அதிசிறந்த மைலேஜ், நல்ல பர்ஃபார்மன்ஸ் தரக்கூடிய Sonalika DI 47 RX SIKANDER HDM மாடல் கொண்ட டிராக்டருங்க. இந்த டிராக்டர் தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விழுப்புரம் மாவட்டத்தில் பனையபுரம் அருகில் தான் ஒரு விவசாயிட்ட இருக்குதுங்க. இந்த Sonalika DI 47 RX SIKANDER HDM வண்டி மாடல் கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 6,15,000 ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய விவசாயிட்ட தான் இருக்குதுங்க.
தேவைப்படும் விவசாயிகள் இந்த Sonalika DI 47 RX Sikandar HDM model வண்டியை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். இந்த வண்டி வாங்குறதுக்கும் ஃபினான்ஸ் வசதி வேணாலும் செய்து கொடுக்கறதுக்கு இவர் தயாராக இருக்காருங்க. தேவைப்படும் விவசாயிகள் இந்த டிராக்டரை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேர்களே, விவசாயிகளை. மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.